அவன் தாலி கட்டித்தானா இல்லையான்னு நான் பார்க்கணும். வேற என்ன நடந்திருக்குன்னு பார்க்கணும். காலைல விட்டு வா. கருப்பசாமிக்கு உட்கார். நாகப்பட்டினத்துக்கும் வேதாரண்யத்துக்கும் இடையில இருக்காங்க. உண்மையா? உன் மண் உன் மகளுக்கு கொஞ்சம் மண்டையெல்லாம் வீங்கியிருக்க. இந்தா உங்களை பார்க்க வருகிறாள், உங்களிடம் அடைக்கலம் புகுவாள். ஜெயிச்சு தாரேன். காசு போன விரயமாகாது. வெற்றி உண்டுப்பா. தைரியமாக செல்லுங்களே, போங்க. அம்மா கண்டிப்பாக வரணும். எனக்குன்னு வாழ்க்கையில் எந்த ஆதாரமும் இல்லை, எல்லாத்தையும் இழந்துட்டேன். உறவும் இல்லை, பகையும் இல்லை, உற்றாரென்று சொல்ல ஏதுவும் இல்லை. உலகத்தில் வாழ்வனா அல்லது வாழ்க்கை முடிந்து விடுமா என்று வேதனை பெறுகிறேன் அப்பா என்று ஒருவன் கேட்டு வந்திருக்கிறான். கால் ஒன்று
கொஞ்சம் வழி விடுங்கம்மா போறவங்களுக்கு, கொஞ்சம் வழி விடுங்க, ஆட்கள் போட்டோம்.
கொஞ்சம் வழி விடுங்கள், அல்லது கொஞ்சம் வழி விடுங்கள்.
அப்படி செயினை போட்டு நெருக்கிடு, அப்படியே நெருக்கி வச்சுக்கோ. அப்படிதான்
இன்னொரு தரம் கால் ஒன்று வரலாம். கங்கை அணிந்தவா கண்டோர் தொழுவிலாசா. மனைவி இப்பொழுது உலகில் இல்லை, மக்களோ உன் பக்கம் இல்லை. தன்னிச்சையாக இருக்கின்ற ஒரு சன்னியாசியைப் போல இந்த உலக வாழ்க்கையை இப்போ நடத்திக்கிட்டு இருக்க. உழைப்பதற்கு உடலில் பலமில்லை, உயிரை விடுவதற்கும் மனமில்லை. இத்தனை துயரங்களுக்கு இடையே வாழ்வது எப்படி கருப்பசாமி? உன்னை தவிர எனக்கு வேறு வழி இல்லை என்பதுதான் உன் கேள்வி. கால் ஒன்று வரலாம். உடம்புல வலிமையை தாரேன், ஒரு குறுகிய ஒரு வருமானத்தை தாரேன், வேற எதுவும் ஒரு துணை கிடைக்குமான்னு கேட்டா அப்படி ஒரு நிலைமை இல்லை. ஆனால் உனக்கு ஒரு நல்ல நட்பால உன் வாழ்க்கையை தேர்ச்சி பண்ணி வெற்றியாக்கி தாரேன். இந்த நரம்பியல் பிணியை நீக்கி உனக்கு எந்த நோயும் அண்டாமல் காப்பாற்றுறேன். என்னை கொஞ்சம் நினச்சி காப்பா. சரி, சக்தி ஆயாச்சு, வெற்றி உண்டு. சென்னையிலிருந்து ஒரு மகன் என் பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை சரியாக்கி கொடு கருப்பசாமி. கட்டி கொடுத்தவன் புருஷனுக்கு ரொம்ப ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறோம், அவன் வேலைக்கு போகணும், போக மாட்டுக்கான், சரியாக்கி கொடுன்னு கேட்டு. யாரெல்லாம் வந்தீங்கப்பா? கால் ஒன்று வரலாம்.
வரலாம். உன் புருஷனை போய் பார்த்தேன். There are three languages, மூணு மொழிகள் பேசுதான். தெலுங்கு, இங்கிலீஷ், தமிழ், மூணு மொழி பேசுதான். பேச்சில் பெரிய அறிவாளி மாதிரி பேசுதான். எதையும் ஜாதிக்கும் வல்லமையுடையவனாக பேசுதான். தன்னுடைய இயலாமையை புரிந்து கொள்ளாமல் மிகவும் ஆக்ரோஷமாக பேசுதான். உண்மையா?
ஆமாய்யா.
இதுவரை உழைப்பில் வெற்றி இல்லை. உடல் நோயால் பாதிக்கப்பட்டான். ஆனால் உள்ளத்தால் தூயவன் அவன். உள்ளத்தால் தூயவன். அவன் பரந்த மனம் படைத்தவன். ஆனால் வாழ துடிக்கிறான், வழி இல்லாமல் தவிக்கிறான். அவனுக்கு ஒரு வேலையும் கொடுத்து வெற்றியாக்கி தாரேன். நீ நினைக்கிற இடத்துல வேலை பார்க்க நீ அவனை கூப்பிடுற, அவன் நினைக்கிற இடத்துல வேலை பார்க்கறதுக்கு அவன் ஒன்றை கூப்பிடுறான். இது ரெண்டு பேருக்கும் கிடந்து இப்போ மோதிக்கிட்டு அலையுதீங்க. இந்த முடிவுக்கு ஒரு தெளிவு கொடுக்கணும். கால் வந்துட்டு வா. ஆ வெங்கடாஜலபதி, உன் பகுதிக்கு வரவா? வருகிறேன். வந்தேன். வரலாம்ப்பா. ஆந்திரா தேசத்துக்கு உன் புருஷன் போகணும்னு நினைக்கிறேன். எதுக்காக?
தெரியல. எதுவுமே என்கிட்ட இன்னும் ஊருக்கு போற விஷயத்த சொல்லல.
சொல்ல மாட்டேன்றான் எதுவுமே. சஸ்பெண்டுக்காக வண்டி எடுத்துகிட்டு போயிடுறான், இல்லைன்னா சஸ்பெண்டுக்கே சொல்லிட்டு போனா ரெண்டு நாள் மூணு நாள் பொறுத்து வந்துடுறான்.
எதுவும் சொல்லல. நடுவுல ஒரு சின்ன பிரச்சனைனால இப்ப என்கிட்ட அவ்வளவோ இது இல்லை. இப்பதான் கொஞ்சம் சௌகரியமா பேசுறாரு.
எட்டு எட்டு மாசமாக வீட்டிலே உட்காந்துருக்கான்.
கவலைப்படாத. இந்த மாதத்தில் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள பரஸ்பரமான உறவையும் பரந்த மனப்பான்மை மிகுந்த நெருக்கத்தையும் உருவாக்கி ஒரு கூட்டு கிளியாக வாழ வைத்து ஆவணி முப்பதுக்குள் சிறந்த வேலையும் வருமானமும் பண்ணித்தாரேன். நல்லா இருங்க. வாப்பா, உன் இடத்த வெற்றியாக்கி தாரேன். சந்தோஷமான கருப்பசாமி முடிஞ்சு போச்சு மகனே.
என் பையனுக்கு வேணும்னு சொல்கிறான்.
ம் அடுத்து அடுத்த பைசில் அதே சென்னை மாநகர் என் மகனுக்கு வேலை கிடைக்கணும், அவனுக்கு வாழ்க்கை நல்லா அமையணும்னு சொல்லி ஒருத்தன் கேட்டுக்கிட்டு இருக்கான். சென்னையிலிருந்து வந்துங்க கேட்குறான். யாரப்பா? நான் ஆம்பளையை கூப்பிட்றேன். ஆம்பளை மட்டும்தான் வந்திருக்கான். அம்மா, ஐயா, அப்பா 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 அப்பா. இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டாப்பா. வர்றான். உன் பையனுக்கு வேலையும் வெற்றியாக்கி தந்துடுறேன், நல்ல வாழ்க்கையும் அமைச்சு தாரேன். இதற்கிடையில் உன்னுடைய உடல்நிலைகளில் எந்த பாதிப்பு இல்லாமல் ஆக்கி வெற்றியாக்கி தந்தால் போதுங்களா? வேற என்னப்பா வேணும்?
இடம் ஒன்று வாங்கணும், அது வீடு கட்ட முடியுமா?
கால் வந்துட்டு வரலாம். அப்படியா? கேட்டு பார்ப்போம். பட்டா பத்திரம் இருக்கு, பட்டா இல்லையே, கேட்டு பார்ப்போம். டாக்குமெண்ட் இருக்கு, பட்டா எங்கப்பா இருக்கு?
பார்த்தா வீட்டில் வீட்டில் தான்
சரியான பேரில் இருக்கா?
அது இது சொன்னாங்க. டாக்டர்லாம் ரிசப்ஷன் தான் வச்சுக்கிட்டு இருக்கோம். தெரில.
பட்டா வந்து பேர் வந்து மாற்றம் இருக்குது, படித்து பார்த்தேன். அதை தெளிவு பண்ணி கொண்டு வா. வீட்டை தை மாதத்துக்குள்ளே உருவாக்கி ஜெயிச்சு தாரேன்,
சின்ன அறுபத்தேழு சின்ன பையன் கல்யாணம்
நடத்தி தாரேன். இந்தா செல்வம் பிறக்கும், தோன்றி வருவாய் வாழ்.
திரும்ப
கருப்பசாமி. ஆமாம். ம் யாருக்கு தைராய்டு? எப்பா சென்னையிலேருந்து தைராய்டு யாருக்கு பாருக்கு ப்ராப்ளம்? Thyroid problem. ஏம்மா உனக்கு தைராய்டு இருக்காம்மா? யாரும்மா செக் பண்ணா? டாக்டர் தான். அவனை பக்கத்து இருக்கார். யாருக்கு தைராய்டு இருக்குது? எத்தனை பெர்சன்டேஜ் இருக்குது? மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா? வாடா வாடா வாடா. உங்கள் அம்மாவுக்கு தைராய்டு இருக்காடா? அப்படியா? எத்தனை வருஷமாக மாத்திரை சாப்பிட்றாங்க? சரி, காலில் வந்துட்டு வா. அம்மா நல்ல மனசோட காலில் விழலை, இன்னும் கொஞ்சம் நல்ல காலில் விழுந்துக்காங்கம்மா. விட்டாங்க. பக்கத்தில் கம்பிகள் இருக்குது, உண்டியல் இருக்குது, கீழே மேலே விழுந்துடக்கூடாது, வயசு காலம். அம்மோய் ஆடாத. ஆ விடு, அமைதிப்படு அமைதிப்படு அமைதிப்படு. வா உட்கார். ஆறு சுவாமியே வா, அக்கா வா, அக்கா வா, உட்கார் உட்கார். மகனுக்கு கல்யாணம் முடிச்சாச்சா? பொண்டாட்டி எங்கே இருக்கா?
இல்லை
ஐயாவுக்கு பொண்டாட்டி எத்தனை? அப்போ
மூணு தான்
ஒன்று தான், இன்னொன்று முடிச்சா ரெண்டு. கால் வந்துட்டு வா. இப்போ ஒரு பொண்ணு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கா, புரியுதா? வா. உன்ன மாதிரி அவனும் வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டவான். அப்படி ஒரு பெண்ணை கொண்டு வந்து உன்கிட்ட கல்யாணம் முடிச்சு வச்சா நல்லா வாழ்ந்துக்கிடுவியா?
ம் ஆமாம்.
வேற என்ன பழக்கமெல்லாம் உண்டு?
அந்த மாமா
சரி, கொஞ்சம் நீ துறப்போ. இவன் என்கிட்ட உறுதிமொழி சொல்லணும். பக்கத்தில் வா. விரல் ரெண்டையும் பிடிச்சிக்கா, பெருவிரல கண்ணை முடிக்கா. நல்ல முறையில் வச்சு வாழ்க்கை செஞ்சுக்கிட்டியாடா, மாற மாட்டிய? சரி, தை மாதம் உனக்கு கல்யாணம் நடந்தாச்சு தான். நல்லா இருந்ததுன்னு பிள்ளையை பற்றி கேட்டு வந்தது யார்? அவங்க வீட்டு பக்கம் போன துளமான சாமி இருக்காரு. என்ன ஒரு பனைமரம் இருக்குது, வேணு வளர்ந்து காய்க்கலை, ஆண் பனை காய்ப்பில்லை. என்ன கால் விட்டுவான். பனைமரத்தை கூட இப்படி அடையாளம் கண்டுபிடிக்கிறான் நீங்கள் கேட்குறீங்களே, கால் விட்டுவாங்க. உன் மருமகன் ஒரு அக்ரிமெண்ட்டோ ஏதோ ஒன்று எழுதி வச்சுருக்கானே, என்னது?
பிள்ளைய வேண்டான்னு எழுதி வச்சிருக்கான்.
அதான் அவர் எழுதி வச்சுருக்கானே, வேண்டாம்னு எழுதி வச்சுருக்கானா? செவிட்டில் எடுத்து சேர்த்து வச்சுருவோமா?
சொந்த ஊர்ல வந்து இருக்காங்க.
கால் வந்துட்டுவான். என்னடா சோபா இருக்கியே,
அமைதியா இருங்க.
யாரு கேட்டு பார்க்குறேன். அவன் இன்னொருத்திட்ட ஒரு அன்பு பாசம் வச்சு குழப்பத்தை உருவாக்கி வச்சுருக்கான். அவன் மனசை மாற்றி உன் பிள்ளையோட வாழ வைக்க
இதோடு சேர்ந்து ஒரு ஊர்ல
காப்பாற்றி தர ஓடு. நாலு பொம்பளை வா. அங்கே ஏன் போகிற, அவங்ககிட்ட ஏன் போகிற, இங்கே வா போய் உள்ள நில்ல. அப்படி கண்ணாடி கழுத்து கையில் கொடு. ம், என்னைய மட்டும் கரெக்டாக பார் பார்ப்போம். கண்களை பார். ஆ ம், படுத்துக்கோ.
அமைதியா இருங்க.
சாமியை நினச்சி படுத்துக்கோ. சாமி தாத்தா பக்கத்தில் தலை வச்சுக்கோ. அப்படி தலை வச்சுக்கோ, தலை வச்சுக்கோ. புரிஞ்சு வச்சுக்காமா, நீ குத்து வச்சிருமா, நீ குத்து வச்சிருமா. கூப்பிடு கருப்பசாமிய.
புளியர் வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, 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 புளியர் வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
யாரும் தூக்கக்கூடாது, அவளே. நாகர்கோவில் இல்லை, நாகர்கோயில்.
நாகர்கோயிலா? என் மகன் மனசை பக்குவப்படுத்தி வாழ்க்கையை தான் கேட்டது யாரு? கால் வந்துட்டு வரலாம். படபடக்கக்கூடாது, சொல்வதை புரிந்து வர வேண்டும். ஆ நில்லுக்காங்க, நாகர்கோயிலாம் நின்னுங்க, வரலாம். காதலித்தால் மட்டும் போதுமா? அவளை கூப்பிட்டு வாழ வைக்க தைரியம் வேணாமா? வேணும்ல. உன் மகனுக்கு அந்த தைரியம் இல்லை. கால் வந்துட்டு வா. ஏய் யாராவே உன் மகனுடைய மனசை பக்குவப்படுத்தி தொழிலையும் வாழ்க்கையும் நல்லாக்கி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
அவளை வேணாம், அவளை தப்பு அவளை வேணும்.
புரியல.
அந்த பொண்ணு வேணும் தான் அவன் நிற்கிறான். இப்போ
அவன் வேண்டாமுங்க,
அவள் வேண்டாம்னு சொல்கிறான், அவன் வேணாம்.
வேணுமுங்க. இப்போ உன் மகனை வேணும்னு சொல்ல வைக்கணுமா, வேண்டாம்னு சொல்ல வைக்கணுமா?
அந்த பொண்ணு வரணும் அவனுக்கு.
ஏ உள்ளையா கூட்டோடு சேர்ந்து கம்மாளம் போடுறீங்களா?
அந்த நிலைமை இருக்கு.
அந்த நிலைமையா இருக்கு. கண்ண மூடு. இந்தா வந்துருவா அந்த பொண்ணு, காப்பாற்றி தரேன். இப்படி
அப்புறம் எனக்கு இந்த கொஞ்சம் உடல் நல்ல பலம் ஏதாவது வேறு பிரச்சனையா
கேன்சர் இல்லை, ஈஸியாக குணமாயிரும். ஓடிப்போ.
எனக்கு வேலை ரேடி.
அடுத்த உத்தரவில் பேசுவோம். அதே நாகர்கோவில் எல்லை பூக்கடை, பூ வியாபாரம். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வரலாம். ஆ உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உள்ள இருக்க தெய்வங்களெல்லாம் கெட்டப்பட்டது. ஆனால் இப்போ உன் மகனுடைய உயிரை நான் காப்பாற்றி தரேன். அவனுக்கு கல்யாணத்தையும் ஏழு மாதத்தில் நிர்ணயம் பண்ணி முடிச்சு தந்துடுறேன். கால் வந்துட்டு வா. தொழிலில் உன்கிட்ட இருக்கிறவங்கெல்லாம் மாந்திரிகத்தால் கேடு பண்ணி உன் குடும்பத்தை குழப்பியிருக்காங்க. அதை நீக்கி தந்துடுறேன், ஜெயிச்சு தரேன். கொஞ்சம் கண்ணை முடிக்க. இன்னையிலிருந்து உன் உடலில் இருக்கக்கூடிய தீய சக்தி நீங்கியாச்சு. அந்த வைப்ரேஷன் இருக்காது. போகலாம். மாற்றி தரேன்னு சொல்லிட்டேன், தைரியமாக இருக்கலாம். கருப்பசாமி, அதே நாகர்கோவில் பகுதி. ஆமாம் ஆமாம், அப்படியா? இடம் சம்பந்தமாக மனவேதனை அடைந்தவன் யார்? மண்ணு மன இடம் சம்பந்தமாக கால் வந்துட்டு வரலாம். தாயும் மகனும்.
நூறு கோடி பாடல் கொண்டு உட்கார முடியாதா?
கொஞ்சம் முன்னாடி தள்ளி உட்காருங்க சாமிகிட்ட.
ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு உட்பட ஒரு பிஸ்னஸ் ஒன்று இதுவரை நடக்காமல் லாக் ஆகிருக்கு. அதை ஏன் அந்த தடை இருக்கு என்பதை நீக்கி அந்த பிஸ்னஸை நடத்தி தந்தால் போதுங்களா? கால் வந்துட்டு வரலாம். இந்தா முடிஞ்சாச்சு. அட்வான்ஸ் வாங்கிட்டு என்ன வந்து பாருங்கள். வெற்றி உண்டு. இந்தா மகளே, சந்தோஷமா இருக்கு. கருப்பசாமி, அதே நாகர்கோவில் எல்லை என் பொம்பளை பிள்ளையுடைய மனதை சீர்திருத்தி தெளிந்த மகளை ஆக்கு அப்படி காட்டு வந்தவன்.
பொண்ணு என்ன திமிரு கிளந்துட்டான். திமிர்னா போகணும் வண்டாடி.
ஒரு மூணு பொம்பளை வாமா, மூணு பொம்பளை வா.
ஆ அவ்வளோதான். இது மாட்டுதான்
ஏஞ்சி உக்கி போட்டு ஏஞ்சி கும்பிடு, உக்கி போட்டு ஏஞ்சி. ஆ, இன்னும் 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 இன்னும்.
பவானியோட பவானி ஐயப்பன் பாட்டு
சரி, உட்காரு பார்ப்போம்.
நீங்கள் அது கூட
ஆ, என்னைய பாரு, என்னைய பாரு, என்னைய உட்காரு.
சாக்கில்
அங்கே பார்க்க ரெண்டு காலை உதறு.
சேலம்.
இப்போ வரலாம். இவ வீட்டுக்காரர் வரலாம், அவங்க அண்ணன் வரலாம், அவன் அப்பன் வரலாம், எல்லாரும் வரலாம். என்ன வரலாம்ல? இவன் உடம்புல ஒரு தீய சக்தி உட்கார்ந்துருந்துச்சு. அதுக்கு முன்னால் ஏற்கனவே நரம்பியல் சம்பந்தமான பிணியும் இருந்துச்சு. பிரத்தியாரால் செயல்பட்டவை. அதை இன்னிலிருந்து நீக்கியிருக்கு, கட்டி வச்சிருக்கேன். இனிமே உஷாராக இருப்பா, உக்கிரமாக இருப்பா, பழைய பிள்ளை ஆயிட்டான். இந்த ஜெயிச்சாச்சு, நல்லா இரு. ஏந்தி, நீயே ஏந்தி. அடுத்த பேசுவோம், எந்திரிச்சுக்கா. ஆ, நல்லா இருடா. நல்லா சரி.
செப்டம்பரில் உனக்கு வேலை கிடைச்சிரும், வருமானம் இருக்கும். இந்தா நல்லா இருக்கும். சரி, முடிச்சுது. பையன்மார்களுக்கு ஏன் கல்யாணம் முடிச்சு வச்சா பையனுக்கும் பொண்ணுக்கு தானே கல்யாணம் முடிச்சு வைக்கணும். தப்பாக சொல்லிட்டேன். நீ யாருப்பா? உனக்கு கல்யாணம் முடிஞ்சுதா? பொண்டாட்டி எங்கே இருக்கா? சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குடா அந்த வார்த்தையை கேட்கல. பொண்டாட்டிட்டு சண்டை போட்டாலே பிரச்சனை தீர்ந்தாச்சு. வா, இன்னும் ஏய் இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. மங்களம் உண்டாகட்டும். கருப்பசாமிக்கு உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்.
போகிறது
பிரத்தியாருடைய தூண்டுதலால் உன் மனைவி கெட்ட எண்ணம் கொண்டாள்.
நான் என்ன ரொம்ப இப்போ பிள்ளைகிட்ட பேச
புரியுதா? இதற்கிடையில பணம் சம்பந்தமான வாக்குவாதங்களும் பிரச்சனையும் உனக்கு அவளுக்கு ஏற்பட்டுருச்சு.
என்னன்னா நம்ம சுயமா.
இப்போ அவள் மீண்டும் வருவாளா வரமாட்டாளாங்கிற ஒரு குழப்பம். வர வைப்பேன் என்பது எனது வாக்கு. வேணுமா வேண்டாமா? கால் வந்துட்டு வா. வரலாம். இந்தா வர வச்சு தரேன். வார புதன்கிழமை என்னை வந்து பார்த்துக்கா, சாயங்காலம் போ. கருப்பசாமி கமண்டலத்தை தண்ணி. ஆமாம், அப்படியா? தன்னுடைய இல்லற வாழ்க்கை சரியாக அமைய வேண்டும், வேலையும் வேணும்னு சொல்லி ஒரு பெண்ணடியாள் நினைச்சு வந்திருக்கான் நாகர்கோவில் பகுதியிலிருந்து. யாருமாது? ஒரு பெண்ணடியாள், பெண்மணி. கண்ணே நான் பைசில் ஒன்று. நான் சொல்றது புரியாம கூட மண்டையில் ஏறாமல் நிற்கலாம். தன்னுடைய வாழ்க்கையும் தொழிலும் நல்லா அமையணும்னு சொல்லி ஒரு பெண்ணடியாள் நினைக்கிறாள். ஒரு பெண் நினைக்கிறான்னு சொல்லுது சாமி. யார் அந்த பெண்? அவன் யோகத்துக்கு தான் சொல்ல வேண்டியிருக்கு. யாருமா அது? ஒன்று நான் கூப்பிடவே இல்லையே. வாராளா? கால் வந்துட்டு வரலாம். நேரம் ஆகக்கூடாதுல, எவ்வளோ மக்கள் இருக்காங்க. வந்து உட்காருங்க. தூங்குனீங்களா? இல்லை தூங்க போகிறீங்களா? சரி வாங்க.
முன்னால வாங்க, சாமிகிட்ட வாங்க.
கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். ரெண்டே முக்கால் ஆண்டுகள் சனி பகவானுடைய தோஷத்தால் குடும்பம் அலப்பாஞ்சுக்கிட்டு இருக்கு.
தொழிலால் மன வருத்தம். இந்த கல்யாணம் முடித்த அந்த வாழ்க்கை சீராக நடக்குமா நடக்காதன்ற உள்ளத்துக்குள்ள வேதனை, இவைகள்லாம் சேர்ந்துருக்கு. குடியிருக்கிற இடம் சரியானதாக இருக்கா இல்லையா அப்படிங்கிற குழப்பம் உள்மனத்தில் ஓடுது. உண்மையா இல்லையாடா? இந்த நிலைகளெல்லாம் மாற்றி தர்றதுக்கு கிரகங்கள் காரணம், எந்த செய்வனை கோளாறும் காரணம் இல்லை. அதனால் தொழிலையும் அமைச்சு தாரேன், கடன்களையும் தீர்த்து தாரேன். வேற என்ன வேணும்? சனி பகவானுடைய கோளாறால் ஏற்பட்டது, சரியாக்கி வெற்றியாக்கி தந்துடுறேன். இப்படி ஜெயிச்சு தாரேன். நல்லா இருக்கும், வாங்க,
கிட்ட கிட்ட போங்க, சாமி கிட்ட போங்க.
நல்லா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். கருப்பசாமி, ஆமாம் அப்படியா? கேட்டு பார்க்குறேன். நாகர்கோவில் எல்லை கோர்ட்டில் கேஸ் இருக்குன்னு சொன்னாங்களே, யார் பாரு? கோர்ட்டில் என்ன கேஸ் இருக்கு? என்ன கேஸு? கால் வந்துட்டு வரலாம். அம்மா ஒரு டீ தரலாம்ல, ஒரு டீ தரலாம்ல. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த எல்லைக்குள்ள இசக்கியம்மா வராள, எங்க பாருக்கா?
முன்னாடி எங்கள் தாத்தா காலத்துலலாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்க கோயிலெல்லாம்
சுமார் மூன்று தலைமுறைகளுக்கு முன்னே சொல்லமான இசக்கியம்மாள் போன்ற தெய்வங்களை உன் குடும்பம் வழிபட்டு வந்தது. ஆனால் இப்போதைக்கு திசை மாற்றமும் மனக்கோளாறும் ஏற்பட்டு போச்சு. அதனால் இப்போ முதல் வழி சொத்துக்களில் பிரச்சனையும் பங்கங்களும் ஏற்பட்டு பொல்லாத எதிரிகளால் இப்போ தொல்லை நடக்கு. இந்த வழக்கில் உன்னை வெற்றியாக்கி ஜெயிக்க வச்சா போதுங்களா? கால் வந்துட்டு வரலாம்.
லாஸ்ட் இருக்கு.
இந்தாப்பா, அடுத்த புதன்கிழமை என்னைய வந்து பார், வழக்கில் வெற்றியாக்கி தந்திருக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கேன். கமண்டரத்தேடு
புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
பிள்ளைக்கு தொடச்சு விடுங்க. ம் கருப்பசாமி, ஆமா முடியுமா முடியுமா முடியுமா? என் மகனுக்கு நாங்கள் நினைக்கிற பொண்ணை கல்யாணம் முடிச்சு வச்சா அவன் நல்லா வாழ்வானா வாழ மாட்டானா அப்படின்னு சொல்லி தாய் மகன் புருஷன் மூணு பேரும் கேட்க வந்திருக்காங்க. சரக்கு இருக்கு எனக்கு எங்க இங்க கால் வந்துட்டு வரலாம்.
என்னாச்சு? நீங்க அங்கிட்டு போங்க கொஞ்சம் கொஞ்சம் அவங்கள அங்கிட்டு போக சொல்லுங்க.
ஆ ஆ சரி சரி, ஒன்றும் செய்யாது, உட்காருங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இந்த பொண்ணோட வாழ்க்கை கல்யாணம் முடிச்சு வச்சோம்னா இன்னைக்கு அந்த பொண்ணு சரின்னு சொல்லிடுவா. ஆனால் இன்னும் ஒரு பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு அவன் மனசு கொஞ்சம் மன குழப்பமாக இருக்கும். அதுக்கு ஈக்குவலாக இந்த உலக வாழ்க்கை நடக்குமா அப்படின்னு நான் கேட்டேன். அவன் மனசை குழம்பாமல் நான் காப்பாற்றி தந்துடுறேன், ரெண்டு வரைக்கும் நல்லா வாழ வச்சிருந்தவன் மேலேருந்து உத்தரவாயிடுது. அதனால் இந்த பொண்ணை கட்டிக்கலாம், வாழ வச்சு தாரேன், கால் ஒன்றுவா.
உற்சாகமா கை தட்டுங்க, பிரேக் விட்டுற போறாங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. ஏன் முருகனை கூப்பிட்டேன்? முருகனுக்கு எத்தனை பொண்டாட்டி? உனக்கு பக்கத்தில் வா, இந்தா அசத்து, நல்லா இருடா மகனே. வேற குழப்பமே கிடையாது, செம்மையாக முடிச்சுக்கலாம், எந்த கோளாறும் ஏற்படாது. கருப்பசாமி பொறுப்பு.
காலுக்கு ஆப்ரேஷன் பண்ண சொல்லி அவர்
பண்ண வேண்டாம், குணமாக்கிடலாம். உன்னுடைய அடுத்து பேசுவோம்.
குலதெய்வம் எது?
நல்லா இருங்க மக்களே. அம்மா வா, திருநீர் பூசிக்கா ஓடியா செல்லம் வா. இந்தாம்மா சுவாமியே, இந்தா நல்லா இரு, வெற்றி அடைந்துருவேன். மெல்ல மெல்ல எல்லாம் சரியாக்கி கொண்டு வரேன், தைரியமாக இருங்க. ஆ சரி. என்ன தஞ்சாவூரில் புகழ் வாய்ந்தது என்னது? பொம்மை. தஞ்சாவூர் மண்ணெடுத்து தாமிரபரணி தண்ணி வச்சு சேர்த்து சேர்த்து செஞ்சு வச்ச பொம்மை தஞ்சாவூர். அது பொம்மை இல்லை, பொம்மை இல்லை, உண்மை. நார்வெல்லாம் போய் உட்காருங்க.